Hi students, so recently வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து இப்போ ஒரு வேறு லெவலான ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி கன்ஃபார்மாக அந்த நியூஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து ஹாப்பியாக வந்து இருக்க வைக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். அந்த நியூஸை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் வந்து லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அண்ட் வீடியோ பார்க்குறவங்க இன்னும் கூடயும் வந்து லைக் பண்ணாமல் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் இப்போயே பண்ணுங்கள். பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் அதை நம்புறேன். மறக்காமல் வந்து பண்ணிடுங்க. ஓகே, என்ன ஒரு அப்டேட்டு அப்படின்னா இதை நான் சொல்ல போகிற நியூஸ் கன்ஃபார்மாக மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, தெரிஞ்சுக்கோங்க. மோஸ்ட்லி இந்த சனிக்கிழமை, அதாவது செகண்ட் சாட்டர்டே வந்து நிறைய பேருக்கு வந்து ஸ்கூல் லீவ் வந்து கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக தமிழ்நாட்டில் எல்லா ஸ்கூலுக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் வந்து இந்த வாரத்தில் சாட்டர்டே வந்து லீவ் வந்து இருந்திருக்கும், செகண்ட் சாட்டர்டே. இது வந்து கவர்மெண்ட்டோட ஆர்டர் தான். அதாவது நிறைய பேர் வந்து நினச்சிருப்பீங்க என்னடா அதிசயமாக வந்து சாட்டர்டே வந்து லீவ் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு. ஆக்சுவலி இப்போ செகண்ட் சாட்டர்டே வந்து கவர்மெண்ட் சொல்லி தான் வந்து எல்லா ஸ்கூலுக்கும் வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது நான் சொல்கிறது கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மட்டும்தான், ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வந்து கிடையாது. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இந்த சனிக்கிழமை வந்து லீவாக தான் வந்து இருந்திருக்கும். இப்போ என்ன ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னா அடுத்த ஃபோர்த்து சாட்டர்டே வந்து வரப்போகுது இந்த மாதத்தில். ஃபோர்த்து சாட்டர்டேவும் வந்து தமிழ்நாட்டில் எல்லா ஸ்கூலுக்கும் வந்து லீவ் வந்து கொடுத்துட்டாங்க. இது வந்து அஃபீஸெலாம் வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ நியூஸ் சேனலில் கூடயும் வந்து நியூஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டாங்க. பாலிமர் நியூஸில் ஆல்ரெடி வந்து மென்ஷன் பண்ணி ஒரு போஸ்டே வந்து போட்டுட்டாங்க. அதனால கம்மிங் ஃபோர்த்து வீக் எல்லா ஸ்கூலுக்கும் வந்து தமிழ்நாட்டில் விடுமுறை அளிக்கப்படும் சொல்லிட்டு வந்து இப்போ ஒரு வேற லெவலான ஒரு நியூஸ் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலி பிரைவேட் ஸ்கூலில் பார்த்து எனக்கு சத்தியமாக தெரியல. பிரைவேட் ஸ்கூலில் வந்து ஸ்கூல் வைக்கலாம், வைக்காம கூடியும் வந்து இருந்துக்கலாம். கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க மோஸ்ட்லி. அதனால பிரைவேட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் பிரின்சிபல் அவங்க ஹெட் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்களோ அவங்களுக்கு பேஸ் பண்ணி தான் வந்து பிரைவேட் ஸ்கூலில் வந்து இருக்கும். அண்ட் மற்றபடி கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மோஸ்ட்லி எல்லா பேருக்கும் இப்போ லீவ் வந்து கன்ஃபர்மேஷன் வந்து ஆயிருக்கு. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து இப்போ ஹாப்பியாகவே இருந்திருக்கீங்களா? ஸோ இதோட முடியல, ரெண்டாவது நியூஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, ஸோ தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பிறகு வந்து தமிழ்நாட்டில் மழைகள் தொடரும் சொல்லிட்டு வந்து ஒரு வேறு லெவலான ஒரு நியூஸ் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்க்க முடியும், ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து மழை வந்து பெய்யுது அப்படின்னா நிறைய பேர் நியூஸ் சேனல் வந்து பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டத்துக்கு வந்து மழை பெஞ்சிக்கிட்டே வந்து இருக்குது. அண்ட் முக்கியமாக முப்பத்தி ரெண்டு மாவட்டம் வந்து இப்போ லிஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பிறகு வந்து தமிழ்நாட்டில் மழை தொடரும் அப்படி சொல்லிட்டு ஒரு வேறு லெவலான இப்போ நியூஸ் வந்து உங்களால் வந்து பார்க்க முடியுது. முக்கியமாக இதில் வந்து சென்னை மாவட்டத்தை வந்து லிஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ நான் வீடியோ போகிற டைமிங்கில் வந்து சென்னையில் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேள்விப்பட்டது. ஸோ இப்போ வந்து பெய்தான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, வீடியோ போடும்போது தெரிஞ்சு இப்போ வந்து பெய்தான்னு சொல்லி சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் வந்து சென்னை வந்து லிஸ்ட் பண்ணிட்டாங்க. அதை தவிர என்னென்ன மாவட்டம் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா முக்கியமாக செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம், சேலம், அப்புறம் வந்து மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், திருவல் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, திருச்சி, திருப்பூர், அப்புறம் வந்து கடலூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, நீலகிரி, கோவை, ஈரோடு அண்ட் லாஸ்ட்டாக வந்து திருப்பூர். இந்த முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துக்கும் வந்து கண்டினியூஸாக தமிழ்நாட்டில் மழைகள் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு வேறு லெவலான ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மேபி நீங்கள் பார்க்குற ஏரியாவில் அப்படி இல்லை நீங்கள் பார்க்குறல வந்து மாவட்டத்தில் வந்து மழைகள் பெய்தான்னு சொல்லிட்டு வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இருக்கிற ஏரியாவில் வந்து மழை பெய்கிற மாதிரி இருக்குது, ஆனால் மழை பெய்யலை, வெயில் எதுவுமே அந்த அடிக்கலை, மழை பெய்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ அதனால தமிழ்நாட்டில் கன்ஃபார்மாக மழை வந்து பெய்ய தான் வந்து போகுது. மேபி நாளைக்கு இந்த மாவட்டத்தில் வந்து லீவ் வந்து கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாகவே வந்து இருக்குது. அதனால வந்து மழை வந்து பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ ரீசெண்டாக இந்த நியூஸும் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ மேபி உங்களுக்கு வந்து நாளைக்கு லீவ் வந்து கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாகவே வந்து இருக்குது. மற்றபடி வீடியோ பற்றி டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து school holiday informations, news updates எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காமல் வந்து இப்போயே வந்து பண்ணிடுங்க.